வெளியில் போயிட்டு வந்தாலே நமக்கு ஸ்கின் டேமேஜ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைய காலகட்டத்தில் இந்த பொல்யூஷன் இதனால் வந்து பார்த்தோம்னா ஹேர் மற்றும் நம்மளுடைய ஸ்கின் ஸோ ரெண்டுமே அதிகமாக பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து Summer டைமில் வெளியில் போயிட்டு வந்த உடனே ரொம்ப ஸ்கின் டேன் ஆகிற மாதிரி இருக்குது. இன்னொரு சைடு வந்து பார்த்தோம்னா அதிகமான Hairfall இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தலைமுடி சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் இந்த பொல்யூஷன் அப்படின்னு சொல்கிறது, இந்த பொல்யூஷன்னாலையும் நிறைய டஸ்ட்டுனாலையுமே Hairfall நிறைய இருக்குது. அதே மாதிரி தான் பார்த்தோம்னா ஈவன் டோன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. முகம் ஒரு கலரில் இருக்குங்க, கை மட்டும் நல்லா பிரைட்டாக இருக்குது, என் கையில் இருக்கக்கூடிய ஸ்கின் வந்து பிரைட்டாக இருக்குது. ஸோ ஹெட் அண்ட் நெக் நம்ம முகத்துலேயும் சரி, ஃபேஸ்லேயும் சரி, நெக்லேயும் சரி இருக்கக்கூடிய ஸ்கின் டோன் வந்து ரொம்ப டார்க்காக இருக்குது. அது மட்டும் ஈவனாக இல்லாமல் பிக்மெண்டேஷன் அங்கங்கே நமக்கு வந்து பிக்மெண்டேஷன் வருது அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு ரீசன் சொல்லலாம். ஒன்று, அதிகமாக நம்ம வந்து பொல்யூஷன் நம்ம மேலே படுறது. ஸோ டெய்லி வந்து ஒரு நாளைக்கு காலையில் நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு போனோம்னா திரும்ப நைட்டு வந்து தான் திரும்ப ஃபேஸ் வாஷ் பண்ணுறவங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு பொல்யூஷன்லேயே நம்ம இருக்கிறவங்களும் இருக்கும். அதே மாதிரி எக்ஸ்டர்னலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நிறைய காஸ்மெட்டிக்ஸாக இருக்கட்டும், இந்த மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் நம்ம போட்டுக்கிட்டு ரொம்ப நேரம் அப்படியே இருக்கிறதுனாலையும் ஸ்கின் டேமேஜ் சிவியராக இருக்கும். அதனாலையும் நமக்கு வந்து பிளாக் பார்ட்ஸ் வர்றது, இல்லை பிக்மெண்டேஷன் ஃபேஸில் நிறைய வர்றது, இது எல்லாமே இருக்கும். ஸோ இதை தாண்டி ரெண்டாவது விஷயம் அப்படின்னு நான் ஒன்று சொன்னேன். இது என்னன்னு பார்த்தோம்னா நம்ம உடலில் முக்கியமாக பிளட்லேயும் நம்மளுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸ்லேயும் நிறைய டாக்ஸின்ஸ் இருந்துச்சுன்னா நம்மளுடைய ஸ்கின்ல அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். எப்படி ஆகுதுன்னா, ஸோ இந்த மாதிரி அங்கங்கே கரும்புள்ளிகள் வர்றதோ, இல்லை பிக்மெண்டேஷன் ஹைப்பர் பிக்மெண்டேஷன் வர்றதோ, இல்லை ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா முகம் ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஸ்கின் டேமேஜ் ரொம்ப சிவியராக இருந்துச்சுன்னா ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்கும். இதை தாண்டி பார்த்தோம்னா நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு மெலஸ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன் வருது.